Praise the Lord. இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் தாங்க. நிறைய வேதனை, போராட்டம், பிரச்சனை. நம்ம ஆத்மா எப்போவுமே ஒரு கலக்கத்தோடையே இருக்குது. எப்போ எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், எப்போ எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும்னு நம்ம ஏங்கி கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிற வசனமும் அதுதாங்க. 42ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா தேவன் மேலேயே வாஞ்சியாக இருக்குதுன்னு தாவீது ராஜா சொல்லுகிறார். நம்ம ஆத்துமா அவர் மேலே வாஞ்சியாக இருக்கா? நம்ம நல்லா இருக்கிற சூழ்நிலையிலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் கர்த்தரை தேடுகிற மனுஷனாக நம்ம இருக்கணுங்க. தாவீது ராஜா நெருக்கப்படுற நேரத்தில் மட்டும் இல்லைங்க, எல்லா நேரத்துலையும் நான் தான் சந்தோஷமாக இருக்கும் போதும் சரி, எல்லா சூழ்நிலையிலையும் தேவனை தேடுற ஒரு மனுஷனாக அவர் இருந்தாருங்க. நமக்குள்ளேயும் அப்படிப்பட்ட எண்ணங்கள், சிந்தனைகள் வேணும் தான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்குறார். நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் மட்டும் ஆண்டவரேன்னு கூப்பிட்டு நம்ம கெஞ்சுறதை பார்க்கிலும் எல்லா சூழ்நிலையிலும் நம்ம தேவனை தேடுற மனுஷங்களா இருக்கணும்னு தாங்க கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்குறார். அதில் 42ல 2ஆம் வசனம் சொல்லுது, என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாக இருக்கு. நம்ம ஆத்துமா தாகமாக இருக்கா? ஆண்டவர் கூட கடைசி நேரத்தில் மரித்து போக போகிற சூழ்நிலையில தாகமாக இருக்கார். தாகமாக இருக்கிறேன்னு சொல்கிறார். அவர் பேசின 7 வார்த்தையில் ஒரு வார்த்தை, அந்த தாகமாக இருக்கிறேன்னு எதுக்காக சொன்னார் தெரியுமா? ஆத்துமாவில் தாகம் கொண்டாருங்க. ஆத்துமா தாகம் அவருக்குள்ளே வந்துச்சு. ஐயோ, இந்த மக்கள்லாம் இப்படி இருக்காங்களே, அறியாமையில் இருக்காங்களே. அவர் கஷ்டப்படுத்துறவங்களை பார்த்து கூட அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவங்க தெரியாமல் செய்கிறாங்க, அறியாமல் செய்கிறாங்க. அதை போல தாங்க நம்ம வாழ்க்கையில் கூட நம்மளுக்கு நிறைய நிந்தைகள் வரலாம், போராட்டம் வரலாம், பிரச்சனை வரலாம். எல்லாவற்றையும் தாங்குற பலனை கர்த்தர் நமக்கு கொடுக்கணும்னு கேட்கணுங்க. இந்த ஆத்துமா எப்பவுமே தேவன் மேலே வாஞ்சியுள்ள ஒரு ஆத்மாவாக இருக்கணுங்க. யார் என்ன செஞ்சாலும் சரி, அவங்க தெரியாமல் செஞ்சுட்டாங்க, அவங்கள மன்னிப்போன்ற அந்த மனப்பக்குவம் நமக்குள்ளே எப்பவுமே வந்துடணுங்க. நம்ம இன்னும் இன்னும் அதை குறிச்சியே கவலைப்பட்டுட்டு வேதனைப்பட்டு நம்ம ஆத்மாவை நம்ம ஒடுக்கி கொள்ளக்கூடாதுங்க. அதாங்க வேதம் சொல்லுது. இந்த தாவீது ராஜா எவ்வளோ ஒரு வாஞ்சையோட தாகத்தோட இந்த வார்த்தையை எழுதியிருப்பார் பாருங்களேன். என் ஆத்துமா தேவன் மேலே தாகமாக இருக்குது, நான் எப்பொழுது தேவனோட சந்நிதியில வந்து நிற்பேன். நம்ம பிரச்சனை வரும்போதெல்லாம், போராட்டம் வரும்போதெல்லாம் எங்கே போய் நிற்கணும்? ஆண்டவரோட சந்நிதியில. அதை தாங்க கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாரு. வேற என்னங்க நம்ம அவருக்காக செய்ய போகிறோம்? அதை தாங்க எல்லா சூழ்நிலையிலும் என் பிள்ளை வந்து தான் சந்தோஷத்தை என் கூட பகிர்ந்து கொள்ளாதா, தன்னுடைய வேதனையை என் கூட பகிர்ந்து கொள்ளாதான்னு தான் அவர் எதிர்பார்க்குறாரு. அன்னாள் கூட பாருங்களேன், அவங்க கணவர்கிட்ட கஷ்டத்தெல்லாம் சொல்லி அழும்போது அவங்க கணவர் சொல்றார், நான் இருக்கேம்மா உனக்கு அப்படின்றார். அப்போ கூட பாருங்களேன், அவளுக்கு அதெல்லாம் பெரிய ஆறுதலாகவே தெரியல. நான் தேவ சந்நிதியில போனாதான் எனக்கு ஆறுதல்னு சொல்லி அவருடைய சன்னிதானத்துக்கு வந்து தான் இருதயத்தை ஊற்றி அவ ஜெபிக்கிறாள். தன் குறையெல்லாம் கஷ்டத்தெல்லாம் தேவன்கிட்ட சொன்ன உடனே அவன் அதுக்கப்புறமா துக்கமுகமாகவே இருக்கலைன்னு நம்ம 1 சாமுவேல்ல வாசிக்கிறோம். அதை போல தாங்க அவர் சமூகம் ரொம்ப முக்கியமானதுங்க நமக்கு. எல்லாத்தையும் அவர்கிட்ட தான் போய் நம்ம சொல்ல முடியும் இல்லையா? எல்லா மனுஷங்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் ஒரு சில மனுஷங்களுக்கு அவங்களுடைய பர்சனல் காரியங்கள் நிறைய இருதயத்தில் வச்சு நிறைய அமிழ்த்து கொண்டிருப்பாங்க. அதை கர்த்தர்கிட்ட நம்ம சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில் ஒரு விடுதலை கிடைக்குங்க. அதை தாங்க கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்குற. என் பிள்ளை எல்லாத்தையும் மனம் விட்டு சொல்லணும் அப்படின்றத தான் அவர் எதிர்பார்க்குறார். இன்றைக்கி நீங்கள் மனம் விட்டு சொல்லுங்கள், ஆண்டவர்கிட்ட உங்கள் கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்கள். ஏன்னா கீழே 4ஆம் வசனத்தில், சாரி 5ஆம் வசனத்தில், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு. அவரை நோக்கி நீங்கள் காத்திருங்க. எல்லா சூழ்நிலையிலையும் கஷ்டத்துலையும் வேதனையிலையும் நீங்கள் யாரை நோக்கி காத்திருக்கணும்? அவரை நோக்கி காத்திருங்க. நிச்சயமாக நீங்கள் காத்திருக்கும் போது அவர் சமூகத்தை ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன்னு தாவீது ராஜா சொல்கிறார். நம்ம இன்னும் துதிக்கணுங்க. கஷ்டம் வரும்போது இன்னும் துதிக்கணும், பிரச்சனை வரும்போது இன்னும் துதிக்கணும், போராட்டம் வரும்போது இன்னும் துதிக்கணும். நம்ம துதிக்கிறதுல மட்டும் சோர்ந்து போகவே கூடாதுங்க. இன்னும் இன்னும் துதிக்கிறவங்களா இருக்கணும். ஏன்னா கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி துதிச்சோமோ அதை விட ரெட்டிப்பான துதி நமக்குள்ளே எப்பவுமே இருக்கணும். அப்படி நம்ம துதிச்சு கொண்டே தேடிக்கொண்டே இருக்கும் போது தான் நம்மளால் அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். அதான் இந்த வேதம் சொல்லுகிறது. கீழே கடைசி வசனத்தில் கூட அதே வசனம் தான் திரும்பவும் சொல்லப்படுது. அப்போது நிறைய பேர் கேட்பாங்க, 10ஆம் வசனத்தில், உன் தேவன் எங்கே என்று நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்பை உருவ குத்துறது போல இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ தேவன் தேவன்னு போகிற, உனக்கு என்ன நடந்துச்சு, நீ இப்படியே தான் இருக்க, எந்த ஒரு கஷ்டமும் மாறுற மாதிரி தெரியல, நீ இப்படி தான் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நம்மளை கலக்கப்படுத்துவாங்க, வேதனைப்படுத்துவாங்க. ஆனால் ஆண்டவர் நம்மளுக்காக சொல்கிறாரு, எதை குறிச்சும் எந்த மனுஷன் எதை பேசினாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கர்த்தர் நமக்காக இருக்கார். இங்கே வேணால் நமக்கு எந்த ஆசீர்வாதமும் பொக்கிஷமும் இல்லாமல் இருக்கலாம். நம்ம கர்த்தருக்காக படுற ஒவ்வொரு வேதனைகள் ஒவ்வொரு நிந்தைகளுக்கும் நம்மளுக்கு பரலோகத்தில் பொக்கிஷம் இருக்குங்க. அதுக்காக நீங்கள் சந்தோஷப்படுங்க. வேறு எதை குறிச்சும் எந்த மனுஷன் நிந்திச்சாலும் நீங்களாம் காதுலயே வாங்கிக்காதீங்க. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய அவர் நம்மோடு கூட இருக்கிற. தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எதை குறிச்சும் கலங்காதீங்க. இன்னும் நீங்கள் அவரை துதிச்சு நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.